கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சி ஆனைமலையில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ மாசாணியம்மன் திருக்கோயில். பொள்ளாச்சிக்கு தென்மேற்கே சுமார் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். ஆழியார் ஆறு மற்றும் உப்பர் ஓடை சங்கமிக்கும் இடத்தில் ஆனைமலைக்கு அருகில் புல்வெளியில் கட்டப்பட்ட இக்கோயிலில் உறங்கும் தெய்வமான மாசாணியம்மன் மூலஸ்தானம் உள்ளது. இங்கு இருக்கும் மாசாணியம்மன் தனித்துவமாக படுத்திருக்கும் தோரணையில் சுமார் பதினேழு அடி நீளத்தில் காணப்படுகிறாள். மாசாணியம்மன் ஆதிபரா சக்தியின் அவதாரமாக கருதப்படுகிறாள். இந்த வளாகத்தில் வழிபடும் மற்ற தெய்வங்கள் மகாமுனியப்பன் மற்றும் நீதிக்கல் ஆகியவை அடங்கும். மாசாணியம்மன் மூலஸ்தானத்திற்கு எதிரே அமைந்துள்ள திரிசூலத்தை சுற்றி வந்தால் எந்த நோயும் குணமாகும் என்பது ஐதீகம். இக்கோயிலின் தல வரலாறு என்பது உள்ளூர் பாரம்பரியத்தின்படி பண்டைய காலங்களில் ஆனைமலை இருந்த பகுதியை நன்னூர் நாடு என்று அழைக்கப்பட்டது மற்றும் இப்பகுதியை நன்னன் என்ற பொல்லாத மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு ஒரு அபூர்வ மாங்கனி கிடைத்தது. அந்த மாங்கனியின் மரத்தை தன் தோட்டத்தில் வளர்த்தான். இது மிகவும் சுவையானது, சிறப்பானது, அபூர்வமானது என்பதால் அதன் மீது தனி கவனம் செலுத்தி பாதுகாத்தான். அம்மாங்கனியை மக்கள் யாராவது தொட்டாலோ தின்றாலோ மரண தண்டனை கொடுக்கப்படும் என்று கூறினான். இதனால் மக்கள் அப்பக்கமே செல்வதற்கு பயந்தனர். மரத்தில் பழுத்த மாங்கனி ஒன்று அருகில் ஓடிக்கொண்டிருந்த ஆழியாற்றில் விழுந்தது. இதை பார்த்த காவலாளிகள் அந்த மாம்பழத்தை பிடித்துவிட வேண்டும் என்று ஆற்றில் போகும் மாம்பழத்தின் பின் ஓடி துரத்தினர். அந்த மாம்பழம் ஆற்றில் மிதந்து வந்து கொண்டே இருக்க ஆற்றின் கரையில் படித்துறையில் ஒரு கர்ப்பிணி பெண் சயனி குளித்து கொண்டிருக்க அந்த நன்னூர் ராஜாவின் தோட்டத்து மாம்பழம் சயனியை ஆற்றில் மிதந்து வந்து இடிக்க அந்த பழத்தை பார்த்த சயனி அதை விரும்பி உண்டு விடுகிறாள். இதை பார்த்த காவலர்கள் சயனியை கைது செய்து மன்னனிடம் அழைத்து செல்ல மன்னன் தூக்கு தண்டனை வழங்குகிறார். சுற்றியிருந்த மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அந்த பெண் அந்த மாம்பழத்தை திருடி உண்ணவில்லை, மேலும் அது ஆற்றில் மிதந்து வந்து தானாக அவளிடம் கிடைக்கப்பெற்று உண்டிருக்கிறாள். அது அரசனுடைய மாமரத்தில் விளைந்தது என்றும் அவளுக்கு தெரியாமல் உண்டுவிட்டாள். எனவே அவளை மன்னித்து விட்டுவிடும்படி மன்றாடி கேட்டனர். ஆனால் நன்னூர் மன்னன் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து நிறைவேற்றி விட்டார். பின்னர் விஜயமங்கலம் அருகே நடைபெற்ற போரொன்றில் நன்னூர் மன்னன் கொல்லப்பட்டான். அந்த இறந்த கர்ப்பிணி பெண் சைனி சக்தியால் இது நடந்தது. அந்த பெண் தன்னை தியாகம் செய்து இந்த கொடிய மன்னனிடமிருந்து தங்கள் உயிரை காப்பாற்றியதாக மக்கள் நம்பினர். அக்காலகட்டங்களில் கர்ப்பிணி பெண்கள் இறந்துவிட்டால் அவர்கள் ஞாபகமாக சுமைதாங்கி கல் ஒன்றை நடுவார்கள். அதுபோல் அந்த கர்ப்பிணி பெண் சார்பாக ஒரு கல் நடப்பட்டது. அக்கல்தான் நீதிக்கல்லாக காணப்படுகிறது. இக்கோயிலும் அக்கல் இருந்த இடத்தில் கட்டப்பட்டது. இக்கோயில் ஒரு நீதி கோயிலாக விளங்குகிறது. மக்கள் தூக்கிலிடப்பட்ட பெண் சைனிக்கு ஒரு சன்னிதானத்தை கட்டி அவளை தெய்வமாக வணங்கினார்கள்.
இங்கு இருக்கும் நீதிக்கல்லில் தன்னை ஏமாற்றி விட்டார்கள், தன்னை தேவையின்றி தண்டித்து விட்டார்கள், வஞ்சித்து விட்டார்கள், வேண்டுமென்றே ஏதோ ஒரு காரணத்திற்காக தன்னை கஷ்டப்படுத்தி விட்டார்கள் என்று தங்கள் பக்கம் நியாயம் இருப்பின், நிரபராதியாக இருப்பின் மிளகாய் அரைத்து நீதிக்கல்லில் பூசி எனக்கு நியாயம் வேண்டும் என்று இங்கு இருக்கும் மாசாணி அம்மனிடம் வேண்டினால் மூன்று மாதத்திற்குள் நியாயம் கொடுப்பாள் இந்த மாசாணி அம்மன் என்பது நம்பிக்கை. அவ்வாறு எதிராளிகளுக்கான தண்டனை கிடைத்த பின் மீண்டும் அம்மனிடம் வந்து இளநீர் அபிஷேகம், எலுமிச்சை மாலை அணிவித்து குளிர்விப்பது வழக்கம். பில்லி சூன்யம், ஏவல் என அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் பாதிப்புகளிலிருந்தும் விடுதலை கொடுப்பவளாக இந்த மாசாணி அம்மன் விளங்குகிறாள். எவ்வாறு மாசாணி தன் மீது தவறில்லாமல் மன்னனால் தண்டிக்கப்பட்டாலோ அதேபோல் தங்கள் மீது நியாயம் இருக்கும்போது அநியாயமாக தனக்கு தீமை செய்பவர்களை தண்டிக்கிறாள், நியாயமுள்ளவர்களை காக்கிறாள் இந்த மாசாணி அம்மன். இது ஒரு பஞ்சாயத்தின் நோக்கத்திற்காக அல்லது பக்தர்களுக்கான நலன்புரி மன்றமாக தகராறுகளை தீர்க்கும் நீதி ஒழுங்குமுறை ஆணையமாகவும் நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு பரிகாரம் அளிக்கும் இடமாகவும் செயல்படுகிறது. முறையீட்டு சீட்டு இங்கு உண்டு. பக்தர்கள் தங்கள் விருப்பங்களை அல்லது வேண்டுதல்களை ஒரு காகிதத்தில் எழுதி கோயில் பூசாரியிடம் ஒப்படைத்து அந்த விருப்பங்கள் நிறைவேற மாசாணி அம்மனை வணங்குகிறார்கள். இங்கு குழந்தை பேருக்காக தொட்டில் கட்டி வணங்குகிறார்கள். செவ்வாய் மற்றும் வெள்ளி, குறிப்பாக கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் இக்கோயிலுக்கு வருகிறார்கள். ராமர் சீதையை தேடி சென்று கொண்டிருந்த போது வழியில் இந்த மாசாணி அம்மனை வணங்கி சென்றதாக கூறப்படுகிறது. ராமபிரான் வழிபட்ட அம்மன் இந்த மாசாணி அம்மன். இங்கு குண்டம் திருவிழா மிக பிரம்மாண்டமான திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இக்கோயிலின் நடை திறக்கும் நேரமானது காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஆகும். மாசாணியம்மன் பலருக்கு குலதெய்வமாகவும் மற்ற பக்தர்களுக்கு இஷ்ட தெய்வமாகவும் காணப்படுகிறாள். மாசாணியம்மன் தாயே, எங்களை அநியாயமாக ஏமாற்றுபவர்களிடமிருந்தும் பொறாமை கொண்டு எங்களுக்கு தீங்கு செய்பவர்களிடமிருந்தும் எங்களை தீய சக்தி பில்லி சூனியத்தின் தாக்குதலிலிருந்தும் காத்தருள்வாய் தாயே. நன்றி, வணக்கம்.